மக்களான உங்களுடைய குறைகளை தீர்க்க உங்கள் பகுதியிலேயே ஜூலை பதினைந்து தொடங்கி Tamilnadu முழுக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும். நகர பகுதிகளில் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முகாம்கள், கிராம பகுதிகளில் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு முகாம்கள், மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் எல்லாத்திலையும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும். நகர பகுதிகளில் பதிமூணு அரசு துறைகளோட நாற்பத்தி மூணு சேவைகள் திட்டங்கள் உங்களை தேடி வரும். இதுவே கிராம பகுதிகளில் பதினான்கு அரசு துறைகளோட நாற்பத்தி ஆறு சேவைகளை நீங்கள் பெறலாம். இதுல இன்னொரு முக்கிய அம்சம் என்னன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல நல்லா கவனிங்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் இந்த முகாம்களை உங்களை விண்ணப்பங்களை நீங்க நிச்சயமாக தரலாம். இப்படி தரக்கூடிய விண்ணப்பங்கள் மேல நாற்பத்தி ஐந்து நாட்களுள்ள முடிவெடுத்து ஜூலை இரண்டாம் வாரம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை இந்த முகாம்கள் நடக்கும். இத்தனை துறைகள், சேவைகள், திட்டங்கள், இதுல எப்படி விண்ணப்பிக்கிறது நீங்க யோசிக்க வேணாம். உள்ளூர் அளவுல இதற்கான தன்னார்வலர்கள் உங்க வீடு வீடு வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை பத்தி உங்களுக்கு விளக்குவாங்க. எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி சான்று டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும், தகுதி வரம்பு என்ன, இப்படி தேவையான எல்லா தகவல்களையும் வழிகாட்டுதலையும் உங்க வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்க.